Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாற்றின் கடைசி பாகமான 20வது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்க் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்த்தர் விதித்த கட்டளைகளை குறித்து மோசே இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் மோசே ஜனங்களை பார்த்து, கர்த்தர் எகிப்திலிருந்து இந்த 40 வருஷமாக ஜனங்களின் மேலிருந்த வஸ்திரம் பழமையாய் போகாமலும் அவர்கள் கால் வீங்காமலும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் பகலில் மேக ஸ்தம்பமாகவும் அவர் நடத்தி வந்தவைகளை குறித்தும் கர்த்தர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் குறித்தும் எல்லாவற்றையும் நினைவு கூறும்படி மோசே ஜனங்களிடம் கூறி அவர்களுக்கு நினைவுபடுத்தினார். பின்பு கர்த்தர் சீனாய் மலையில் அவர் எழுதி கொடுத்த 2 கற்பலகையில் உள்ள கற்பனைகளையும் கட்டளைகளையும் குறித்தும் அவற்றை கை கொண்டு நடக்கும்படியாகவும் ஜனங்களிடம் கேட்டுக்கொண்டார். மோசே கர்த்தர்கிட்ட, நான் ஒரு முறை அந்த கானான் தேசத்தை பார்க்கும்படி எனக்கு உத்தரவு கொடும் என்று கேட்டிருந்தார். ஆனால் கர்த்தரோ இஸ்ரவேலர் நிமித்தம் மோசே கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் போனதால கர்த்தர் மோசே மேல கடும் கோபம் கொண்டு மோசேயை பார்த்து, போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீ பிஸ்காவின் கொடிமுடியில் ஏறி உன் கண்களை ஏறெடுத்து 4 திசைகளிலும் உன் கண்களினாலே அதை பார். ஆனால் நீ யோர்தானை கடந்து போகவும் மாட்டாய், கானான் தேசத்தில் பிரவேசிக்கவும் மாட்டாய் என்று கூறினார். அதனாலதான் கானான் தேசத்திற்கு இனி போக முடியாது என்று மோசே தெரிந்து கொண்டதால அவர் இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட போய் அவங்க கானான் தேசத்தை அடைந்து சேர்ந்த பின்பு தேவனுடைய கற்பனைகளின்படி எப்படி வாழ வேண்டும், பலிகள் பொருத்தனைகளை எப்படி செலுத்த வேண்டும் என்று தெளிவாக விளக்கமாக ஜனங்களிடம் கூறினார். தேவனுடைய கட்டளைகளை மீறினால் வரும் விளைவுகளை குறித்தும் எச்சரித்தார். இவை எல்லாவற்றையும் சொல்லி முடித்த பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, இன்னைக்கு நான் 120 வயதுள்ளவன், இனி நான் போகும் வருத்தமாய் இருக்கக்கூடாது. நீ யோர்தானை கடந்து போவதில்லை என்று கர்த்தர் என்னோட சொல்லியிருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழித்து அந்த தேசத்தை சுதந்தரிக்கும்படி செய்வார். கர்த்தர் சொன்னபடியே இனி யோசுவா உங்களுக்கு முன்னே போவான். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாய் இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருவார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று மோசே கூறினார். மோசே இந்த நியாய பிரமாணங்கள் எல்லாவற்றையும் எழுதி அதை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவி புத்திரருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களின் மூப்பர் எல்லாருக்கும் ஒப்புவித்து அவர்களுக்கும் சில கட்டளைகளையும் ஆலோசனைகளையும் கூறினார். பின்பு கர்த்தர் மோசேயை பார்த்து, நீ மரணிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது, அதனால நான் யோசுவாவுக்கு கட்டளை கொடுக்கும்படி அவனை கூட்டிட்டு ஆசாரிப்பு கூடாரத்துல வந்து நில்லுங்கள் என்றார். அப்படியே மோசேயும் யோசுவாவும் போய் ஆசாரிப்பு கூடாரத்தில் நின்றார்கள். கர்த்தர் கூடாரத்திலே மேக ஸ்தம்பத்தில் தரிசனமானார். மேக ஸ்தம்பம் கூடார வாசலில் நின்றது. அப்பொழுது கர்த்தர் மோசே கிட்ட, நீ உன் பிதாக்களோட படுத்துக்கொள்ளப் போகிறாய். இந்த ஜனங்கள் எழும்பி தாங்கள் போயிருக்கும் தேசத்தில் உள்ள அந்நிய தேவர்களை சொர்க்கமாய் பின்பற்றி என்னை விட்டு விலகி நான் அவர்களுடன் பண்ணின உடன்படிக்கையை மறந்து விடுவார்கள். அதனால நான் அந்த நாளில் என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன். கானான் தேசத்துல அவர்கள் அங்கே நன்றாய் சாப்பிட்டு கொழுத்திருக்கும் போது அவர்கள் வேறே தேவர்களிடத்தில் திரும்பி அவர்களை சேவித்து எனக்கு கோபமூட்டி என் உடன்படிக்கையை மீறுவார்கள். அங்கே அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் அவர்களை தொடரும் போது அவர்கள் சந்ததியாரின் வாயில் மறந்து போகாதிருக்கும் இந்த பாட்டே அவர்களுக்கு விரோதமான சாட்சி பகரும். இப்போ நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துல அவங்க பிரவேசிக்க பண்ணாம இருக்கும் போதே இப்போ அவங்க என்னென்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று கர்த்தர் கூறினார். அன்றைக்கே மோசே அந்த பாட்டை எழுதி அதை இஸ்ரவேலுக்கு முன்பாக மோசேயும் யோசுவாவும் அந்த பாடலை ஜனங்கள் கேட்கத்தக்கதாக படித்து காட்டினார்கள். பின்பு மோசே இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகள் முழுவதையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதி முடித்த பின்பு லேவியரை நோக்கி, நீங்க இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கையின் பெட்டியின் பக்கத்திலே வையுங்கள். அங்கே அது உனக்கு விரோதமான சாட்சியா இருக்கும். எனக்கு உங்க கலக குணத்தை பத்தியும் தெரியும், உங்க கடின கழுத்தை பத்தியும் தெரியும். நான் இன்னும் உயிரோடு இருக்கும் போது நீங்க கர்த்தருக்கு விரோதமாக இப்படி கலகம் பண்றீங்க. என் மரணத்துக்கு பிறகு எவ்வளவு அதிகமா கலகம் பண்ணுவீங்க. எப்படியும் நான் இறந்து போனதுக்கு அப்புறம் நீங்க நிச்சயமா உங்களை கெடுத்து நான் உங்ககிட்ட கட்டளையிட்ட வழியை விட்டு விலகி தான் போக போறீங்க. அதனால கடைசி நாட்கள்ல உங்களுக்கு தீங்கு தான் நேரிடும். நீங்க பண்ற வேலையால கர்த்தரை கோபப்படுத்தி அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்வீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு மோசே சொன்னார். மோசே மரணம் அடைவதற்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தார். பின்பு மோசே மோவாபின் சமமான வெளிகளிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நேபோ மலையிலிருக்கும் பிஸ்காவின் கொடிமுடியில் ஏறினார். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு தான் மட்டுமுள்ள கீலேயாத் தேசம் அனைத்தையும், நப்தலி தேசம் அனைத்தையும், எப்பிராயீம் மனாசே என்பவர்களின் தேசத்தையும், கடைசி சமுத்திரம் வரைக்கும் உள்ள யூதேயா தேசம் அனைத்தையும், தென்புறத்தையும், சோவார் வரைக்கும் உள்ள பேரிச்ச மரங்களின் பட்டணம் என்னும் ஊர் முதற்கொண்டு எரிகோவின் பள்ளத்தாக்காகிய சமமான பூமியையும் கர்த்தர் மோசேக்கு காண்பித்தார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை பார்த்து, நான் உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான். இதை உன் கண்கள் காணும்படி செய்தேன். ஆனாலும் நீ அவ்விடத்துக்கு கடந்து போவதில்லை என்றார். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அந்த இடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தார். கர்த்தர் மோசேயை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயாருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரை ஒருவனுக்கும் மோசேயின் பிரேத குழியை பற்றி தெரியாது. மோசே மரிக்கும் போது அவர் 120 வயதாய் இருந்தார். அவர் மரணம் அடையும் போது அவர் கண் இருள் அடையவும் இல்லை, அவர் பலன் குறையவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர்கள் மோவாபின் சமமான வெளிகளில் மோசேக்காக 30 நாட்கள் அழுது கொண்டிருந்தார்கள். மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியால் யோசுவா ஞானத்தில் ஆவியினால் நிறையப்பட்டான். இஸ்ரவேல் ஜனங்கள் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள். மோசே எகிப்து தேசத்திலே பார்வோனுக்கும் அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் அனைத்திற்கும் செய்யும்படி கர்த்தர் அவரை அனுப்பி செய்வித்த சகல அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவர் இஸ்ரவேல் எல்லாருக்கும் பிரதிச்சயமாக செய்த சகல வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செயல்களையும் பார்த்ததால் கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசே போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அதுக்கப்புறம் எழும்பினது இல்லை என்று விளங்கும்.
ஆமென். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.